எஸ்ஐ போலீஸ் ஆஸ்பிரண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பி சப் இன்ஸ்பெக்டருக்கான ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை மொபைல் ஃபோன்லேயே எப்படி டவுன்லோட் பண்ணி அதை பிடிஎஃபாக எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்புங்க. இப்போ டிஎன்யூஎஸ்ஆர்பியோட வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கணும். எப்படி ஓப்பன் பண்ணுறது? கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி அதில் டிஎன்யூஎஸ்ஆர்பி அப்படின்னு அடிக்கணும். யூஎஸ்ஆர்பி அப்படின்னு அடிச்சுட்டு அதை சர்ச் கொடுத்தாச்சுன்னா ஃபஸ்ட்டு வர்றது இந்த இருக்கு இல்லையா, டிஎன்யூஎஸ்ஆர்பி டாட் இன், இந்த இடத்த கிளிக் பண்ணணும். இந்த இடத்த கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட் ஓப்பன் ஆகிட்டு இப்போ ஃபுல்லாக அந்த படம் இந்த இந்த பிக்சர்லாம் ஓப்பன் ஆகி முடித்த பிறகு, இதெல்லாம் ஓப்பன் ஆகி முடித்த பிறகு லோட் ஆன பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா இதை கீழே ஸ்க்ரோல் பண்ணணும். கீழே அடியில் என்ன பாருங்கள், direct recruitment for the post of sub inspector of police taluk A R ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்கு இல்லையா, அதில் கீழே அடியில் ஹால் டிக்கெட் அப்படின்னு சொல்லி நியூ அப்படின்னு சொல்லி ஒன்று பிளிங்க் ஆகுதா, அதை ஓப்பன் பண்ணணும். அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான ஹால் டிக்கெட் டவுன்லோட் பேஜ் வந்து இங்கே வந்திருக்கு. இப்போ இந்த பகுதியில் உங்களுக்கான ஹால் டிக்கெட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடிய இடம். ஒரு நிமிஷம். இந்த பகுதியில் மேலே ஒரு சைன்இன் அப்படின்னு இருக்குது இல்லையா, இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணணும். அந்த சைன்இனை கிளிக் பண்ணி உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு, உங்களுடைய யூசர் ஐடியை மேலே உள்ள பகுதியில் இந்த பகுதியில், பாஸ்வேர்டை இந்த பகுதியில் கொடுக்கணும். கொடுத்துட்டு பாஸ்வேர்டு பக்கத்தில் இந்த பகுதி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் பாஸ்வேர்டு டைப் பண்ணது கரெக்டு தானா அப்படின்னு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே உள்ள சைன்இன் கொடுக்குறீங்க. இந்த சைன்இன் இருக்கு இல்லையா, உள்நுழைக, இதை கொடுத்துட்டு உங்களுடைய ஹால் டிக்கெட் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஹால் டிக்கெட் இந்த ஸ்க்ரீனில், இப்போ நான் வந்து எனக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு அப்படி ஒன்றும் கிடையாது, அதனால் இந்த ஸ்க்ரீனில் அப்படி தெரியும் இல்லையா ஹால் டிக்கெட்டு. அப்படி தெரியும் போது இதில் ரைட் சைடு உள்ள மூணு பட்டன் அந்த புள்ளி இருக்கு இல்லையா, இந்த பகுதியை கிளிக் பண்ணுங்கள். இந்த பகுதியை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அதில் ஒன்று என்ன காமிக்கும் அப்படின்னா, ஒரு என்னன்னா ஷேர் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கா, இந்த ஏரியாவை கிளிக் பண்ணணும். ஷேர் ஏரியாவை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே அது இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீனில் வரும். அதில் மேலே உள்ளதெல்லாம் லிங்க்கை மட்டும்தான் ஷேர் பண்ணும். கீழே உள்ளதில் பிரிண்ட் இருக்கும். கீழே உள்ளதில் பிரிண்ட் இருக்கும். இதில் சப்போஸ் இல்லைன்னா இதை ரைட் சைடில் இப்படி தள்ளி தள்ளி பார்க்கணும். இதை ரைட் சைடில் தள்ளி தள்ளி இப்படி இப்படி தள்ளி பார்த்துக்கலாம். அதில் பிரிண்டை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் கொஞ்சம் ஒரு பத்து செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னா மேலே உள்ள அந்த ஹால் டிக்கெட் வந்து வியூ ஆயிரும். வியூ ஆனதுக்கப்புறம் பிரிண்ட் கொடுக்க வேண்டாம், கீழே உள்ள பிரிண்ட் கொடுக்க வேண்டாம். நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த ரைட் சைடு மூணு புள்ளி இருக்கு இல்லையா, இந்த புள்ளியை கிளிக் பண்ணணும். இந்த புள்ளியை நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். சேவஸ் பிடிஎஃப் இருக்கா, சேவஸ் பிடிஎஃப் கொடுத்துட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய பெயர் உங்களுடைய பெயர் ஃபார் எக்ஸாம்பிள் குமார் அப்படின்னு இருக்குன்னா குமார் சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சேவ் பட்டன் அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் பிடிஎஃபாக சேவ் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கான ஹால் டிக்கெட்டை உங்களுடைய டவுன்லோட்ஸ் ஃபைல்ஸில் நீங்கள் என்ன பேர் கொடுத்தீங்களோ அந்த பேரில் அந்த ஃபைல் இருக்கும். அதை சர்ச் பண்ணி எடுத்து நீங்கள் உங்களுடைய நியர்பை ஜெராக்ஸ் ஷாப்பில் போய் பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாங்க. ஒரு ஃபைல் உங்கள்கிட்டையும் பிடிஎஃபாக இருக்கும், இதே நேரத்தில் பிரிண்ட் அவுட்டும் போட்டுக்கலாம். நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லாக பிரிண்ட் பிரிண்ட் அவுட் போட்டுட்டு இன்ஸ்ட்ரக்ஷனை ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் தெளிவாக வாசிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. எந்த தவறும் இல்லாமல் கரெக்டாக செய்யணுங்க. நிச்சயமாக இந்த எக்ஸாமில் நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு போகிற நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி நண்பர்களே.